ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் தாயானவள் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது மிக முக்கியமான செய்தி. நிச்சயமாக இதனை நீ கேட்டே ஆக வேண்டும் என்று உன் அம்மா நான் உனக்கு உத்தரவிடுகின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகத்தான் உன் அம்மா என்றுமே உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் பிள்ளைக்கு உன்னுடைய மனக்கவலைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற கஷ்டங்களும் தீரப்போகின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா நான் உன்னை சந்தித்து ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வந்திருக்கின்றேன். உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறிக்கொண்டு இருக்கின்ற ஒருவரை பற்றி உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ படுகின்ற கஷ்டங்களையும் கவலைகளையும் கண்டு அங்கே ஒருவர் உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அவரை நீ உள்ளே அழைத்து அவர் மனதை அமைதிப்படுத்த வேண்டும். என் தங்க குழந்தையே, இல்லை என்றால் அவர் அழுவது உனக்கும் நல்லதல்ல, அவர்களுக்கும் நல்லதல்ல. என் பிள்ளையே, இந்த அம்மா உன்னிடத்தில் ஒரு செய்தியை கேட்கின்றேன் என்றால் அந்த செய்திக்கு பின்னால் இருக்கின்ற நோக்கம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, நான் இல்லத்தின் வாசலில் ஒருவர் கதறி அழுது கொண்டிருக்கின்றார். உன் இல்லத்தில் வாசலில் கன்னிப்பெண் நிற்கின்றது அல்லது வேறு ஏதேனும் ஒரு ஆத்மா நிற்கின்றது என்று சொன்னால் அதனை நீ எப்படி எடுத்துக்கொண்டு நம்புவாயோ அதுபோலத்தான் இந்த அம்மாவினுடைய வாக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் தங்க குழந்தையே, இந்த அம்மா உன் இல்லத்தின் வாசலில் நின்று ஒருவர் கதறி அழுகின்றார் என்று அத்தனை எளிதாக சொல்லிவிட முடியுமா? அம்மா, இதை கண்ணார கண்டு இதை உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது நல்லதல்ல என்பதை உணர்ந்துதான் உன்னிடத்தில் இதை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சில விஷயங்கள் உன்னை சுற்றி நடப்பதை நீ அறியாமல் இருக்கின்றாய். அதைத்தான் உனக்கு நான் எடுத்து சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தின் வாசலில் சில நாட்களாக ஒருவர் வந்து கதறி அழுகின்றார். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் அவர்களால் காண முடியவில்லை. அதாவது உனக்காக வேதனைப்பட்டு அவர்கள் கதறிக்கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை இவரை உன் இல்லத்திற்குள் நீ அழைக்க வேண்டும். அதை எப்பொழுது அழைக்க வேண்டும், எப்படி அழைக்க வேண்டும் என்பதனை உன் அம்மா நான் சொல்கின்றேன். என் தங்க குழந்தையே, அவர்களுக்கு நீ என்ன செய்தால், நீ எதை செய்தால் அவர்களின் மனது சாந்தியடையும் என்பதையும் உன் அம்மா நான் இன்று சொல்லப் போகின்றேன். என் குழந்தையே, அதையும் நீ நிச்சயமாக கவனமாக கேட்க வேண்டும். என் பிள்ளையே, அப்பொழுதுதான் உன்னால் உன் வாழ்க்கையின் அர்த்தம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். என் தங்க குழந்தையே, வீட்டின் உள்ளே அடைந்து கிடந்து வெளியே நடக்கின்ற விஷயங்கள் தெரியாமல் இருக்கின்றாயல்லவா?
இது போன்ற சில விஷயங்களை நீ நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்கத்தான் வேண்டும். உன் எதிர்கால வாழ்க்கையும் இதில் அடங்கியிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சில நாட்களாகவே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் எதுவுமே உன்னால் சரி செய்ய முடியாததாக இருக்கின்றது. எத்தனைதான் நீ முயற்சி செய்தாலும் உன்னால் அதனை சரி செய்ய முடியவில்லை. உன்னால் பழைய நிலைக்கு வரவும் முடியவில்லை. இத்தனை பிரச்சனைகளுக்கு என்னதான் தீர்வு இருக்கின்றது என்று தெரியாமல் நீ விழிப்பிதுங்கி நிற்கின்றாய். இப்படி நீ விழிப்பிதுங்கி நின்று கொண்டிருப்பதற்கு தீர்வாகத்தான் உன்னுடைய வீட்டிற்கு வெளியே நிற்பவர்களை நீ வீட்டின் உள்ளே அழைக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். நீ எப்பொழுது அழைக்க வேண்டும் என்பதை பற்றி நான் உனக்கு சொல்லப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகள் எதுவுமே உன்னால் சரி செய்ய முடியாததாக இருக்கின்றது அல்லவா? எத்தனைதான் நீ முயற்சி செய்தாலும் உன்னால் அதனை சரி செய்யவும் முடியவில்லை. என் தங்க குழந்தையே, அப்படியென்ற கவலை உன்னை திரும்ப திரும்ப வாட்டி வதைக்கின்றது அல்லவா? உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறிக் கொண்டிருப்பவர் வேறு யாருமில்லை, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்து போன உன் வீட்டில் இருக்கும் ஒருவர்தான். அதுவும் வயது சற்று அதிகமான ஒருவர்தான். சிலருக்கு சிறுவயதில் இருக்கின்றவர்களும் இறந்திருக்கின்றார்களே என்று சொல்வாய். ஆனால் சிறு வயதில் இருக்கின்றவர்கள் உன்னுடைய குடும்ப பாரத்தை தூக்கி சுமந்தவர்கள் அல்ல என்பதனை நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன் இல்லத்தில் இறந்து போன ஒருவர் உன் குடும்பத்தை தாங்கி நிற்கின்ற ஒருவர்தான். என் குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலில் நின்று கதறி அழுது கொண்டிருக்கின்றார். அன்று என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தனியாக நின்று சமாளித்த ஒருவர் இன்று அவர் இல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் படுகின்ற கஷ்டத்தை கண்டு மிகுந்த மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார். ஒரு சிறிய விஷயத்தை கூட சமாளிக்க முடியாமல் நீங்கள் திணறிக் கொண்டிருப்பதை கண்டு காண்கின்ற பொழுது அவர்களுக்கு மிகுந்த மனவேதனை அளிக்கின்றது. அன்றே நாம் இவர்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்திருக்கலாம். இந்த வேதனையை பற்றி அவர்கள் இதை கடந்து போவதை பற்றி அவர்களுக்கு உணர்த்தி இருக்கலாமே என்று நம்முடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் அவர்களை வைத்துவிட்டு இன்று அவர்கள் படுகின்ற கஷ்டத்தை நம்மால் காண முடியவில்லை என்று அவர்கள் வெதும்பி கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கஷ்டப்படாதே. அவர்கள் கவலைப்படுவதை பார்த்து நீ அல்லவா வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்க குழந்தையே, நீ அடை நீ அடைகின்ற மனவேதனையை பார்த்துதான் அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த சூழ்நிலையினால் நம்மால் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்ற பிறகும் கூட நமக்காக இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையினால் நம்மை மறக்காமல் நமக்குரிய நல்ல முடிவு எடுக்க முடியாமல் அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்து கொண்டிருக்க வேண்டிய நிலை வந்துவிட்டதே என்று எண்ணி அந்த ஆத்மா மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. சரி, அவர்கள் வந்துவிட்டார்கள், மனவேதனை பட்டு விட்டார்கள். அவர்கள் அவர்களை எப்படியாவது சாந்தப்படுத்த வேண்டும், எப்படி இங்கிருந்து அனுப்ப வேண்டும், அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று என் பிள்ளையே நான் சொல்கின்றேன். முதலில் அவர்களின் மனதை நீ குளிர வைக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டிய வழியை நீ கண்டுபிடிக்க வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருடைய உதவியுமே கிடைக்காமல் அவதிப்படுகின்றார் என்பதனை நீ புரிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதனை உணர்ந்து உனக்கான நல்ல விஷயங்களை பெறுவதற்காக முயற்சிகளை நீ செய்ய வேண்டும். அது அவர்களுக்கு மிகுந்த ஆறுதலையும் கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் கஷ்டங்கள் இன்றி மகிழ்ச்சியோடு விரும்ப வேண்டும். அனைவர் முகத்திலும் சந்தோஷத்தை காண வேண்டும் என அவர்கள் விரும்புகின்றார்கள். அவர்கள் இருக்கும் பொழுது குடும்பத்தில் இல்லாத சண்டை சச்சரவுகள் எல்லாம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே ஒருவருக்கொருவர் கலந்து பேசி அந்த விஷயத்திற்கு நல்ல முடிவினை தேட வேண்டுமே தவிர ஒரு பொழுதுமே யாரும் யார் மேலேயும் குற்றம் சாற்றக்கூடாது. என் தங்க குழந்தையை அப்படி காயப்படுத்தி விடக்கூடாது. இனிமேல் அவர்களை உள்ளே எப்படி அழைப்பது என்று நான் சொல்லப் போகின்றேன். இனி வருகின்ற அமாவாசை திதி என்று அவரை உள்ளே அழைத்து படை படையல் வைத்து அவர்கள் மனதை நீ குளிர வைக்க வேண்டும். அதனால் அந்த நாள் வரும் வரை நீ காத்திருக்காமல் அதற்கு முன்பாகவே உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயத்தை நீ சாதித்து விட வேண்டும். நாங்கள் நிச்சயமாக செய்வோம், உங்கள் வழிகாட்டுதலின்படி நாங்கள் நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவோம் என்று. அதனால் நீங்கள் உங்களுக்குரிய இடத்தில் நிம்மதியாக சென்று சேருங்கள் என்று அவர்களிடத்தில் நீ சொல்லி வழி அனுப்ப வேண்டும். என் பிள்ளையே, ஒரு குடும்பம் என்பது ஒருவர் பிறந்து விட்டாலோ அல்லது ஒருவர் இறந்து விட்டாலோ தன்னந்தனியாக தவிர்த்து நிற்கக்கூடாது. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் அந்த குடும்பம் நல்லபடியாக நடக்க வேண்டும், நல்லபடியாக வாழ வேண்டும் என்பது நினைவில் இருக்கட்டும். அப்படி இருக்க வேண்டும். எல்லோரும் அப்படித்தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள். நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டுமே தவிர ஒருவர் இல்லை என்றால் தனக்கான சுதந்திரம் கிடைத்துவிட்டது என்று வாழக்கூடாது அன்று உனக்கு தெரியும் அல்லவா? நம் வாழ்க்கையில் ஏதேனும் சில விஷயங்கள் வேண்டுமானால் செய்து கொண்டிருக்கலாம் என்று நினைத்து இருக்கவும் கூடாது. காலம் உனக்கு கொடுத்திருக்கின்ற நாட்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.